ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு சுவாமிகளின் 85ஆம் ஆண்டு மகா குருபூஜை விழா நடைபெற்றது. திண்டுக்கல் பழனி ரோடு பென்சர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தா சத்குரு சுவாமிகளின் 85ஆம் ஆண்டு மகா குருபூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு குருச்சேத்திரம் தாம்பரம் தலைமை சபைத்துடைய தலைவர் திருஞானம் தலைமை தாங்கினார். கோவிலின் குருபூஜை விழாவினை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட கால்பந்து சங்க தலைவர் சுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். ஸ்ரீ வாசவி தங்க மாளிகை மேடா ரவி அவர்கள் கோயிலினுடைய திருக்கொடியினை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் தமிழ்நாடு கால்பந்து சங்க தலைவர் சண்முகம், எஸ்கேசி சண்முகவேல் மற்றும் டாக்டர் வி ஜெயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொடியேற்று விழாவினை தொடர்ந்து ஆலயத்தில் தியான விளக்கம், சபை நெறிமுறைகள், உறுதிமொழி ஏற்பு, சத்குரு பாடல்கள், இன்னிசை விருந்து என தொடர்ந்து நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து விழாவிற்கு வருகை தந்த அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் குருவின் அருட்பிரசாதங்கள் அன்னதானமாக வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஆன்மீக சான்றோர்களுக்கு சிறப்பு பொன்னாடைகள் போர்த்தி கௌரவிக்கப்பட்டன. இந்த 85ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவினை திண்டுக்கல் கிளை சபை நிர்வாகக்குழு தலைவர் சுள்ளிராஜன், துணைத் தலைவர் ராமானுஜம், செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் துரைராஜ் மற்றும் உறுப்பினர்கள் ரவீந்திரன், மதி தேவராஜ், பொன்ராஜ், கனிமுத்து, நந்தகுமார், சிவாமணி உள்ளிட்ட அறங்காவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து சான்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டன.